அறிவுடை பெரியர் அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவனது அம்மிக்குழவை உடைத்ததாம். பழித்து பேசிய கனக விசயனுக்கு பதில் வைத்தான் சேரன் செங்குட்டுவன். அந்த சேரன் செங்குட்டுவனுடைய தன்மானத்தை நாமும் பின்பற்ற வேண்டும் என்றோ. 1965 சீனப்போரிலே போர் விமானங்கள் கேட்டார் நேரு, ஜான் கென்னடியிடம் கொடுத்தாரோ? 1971 வங்கப்போரிலே தனித்தே களம் இறங்கினோம். ஆனால் பாகிஸ்தான் அமெரிக்காவும் இங்கிலாந்தையும் துணை கழைத்தது, அவைகளும் ரெடியாகிவிட்டன. ஆனால் ஆபத்துக்கு உதவும் தோழன் போல கப்பல் படையோடு வந்து நிற்பதற்கு தயாராகிவிட்டது ரஷ்யா. உடனே வாலை சுட்டி கொண்டன அமெரிக்காவும் இங்கிலாந்தும். இப்போது பல்காமில் 26 பேரை கொன்றுவிட்டு ஓடி ஒளிந்து விட்டான் பாகிஸ்தான் தீவிரவாதிகள். விடுவோமானாம்? குட்ட குட்ட குனிபவனும் அடையன், கொட்டுபவனும் அடையன். ஆபரேஷன் சிந்தூரை ஆரம்பித்தோம். அப்ராணி பொதுமக்களை கொல்லாமல் 9 தீவிரவாத முகாம்களையே குறிவைத்து தகர்த்தோம். உலகமே பாராட்டியது. உடனே நாமாகவே போரை நிறுத்தினோம். ஆனால் அமெரிக்க ட்ரம்ப் என்ன சொல்லுகிறார்? போரை நிறுத்தியது நான் தான், போரை நிறுத்துகிறாயா இல்லை வர்த்தகத்தை நிறுத்தட்டுமா என்று மிரட்டினேன். உடனே இந்தியா பணிந்து விட்டது, போரை நிறுத்தியது என்கிறார். இங்கேதான் மோடி அவர்கள் நாட்டுக்கு பதில் சொல்லியாக வேண்டும். போரை நிறுத்தியது யார்? நாமா அல்ல ட்ரம்பா? இங்குதான் 1971 வங்கப்போரின் போது இந்திரா காந்தி நடந்துட்ட முறையை எண்ணி பார்க்க வேண்டும் மோடி அவர்கள். வங்கப்போரிலே 9,000 பாகிஸ்தான் வீரர்கள் மாண்டனர். 93,000 பாகிஸ்தான் வீரர்கள் சிறைப்பட்டனர். 15,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றினோம். எனினும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் பரிந்து பேசியதால் சிறை கைதிகளை ஒப்படைத்தோம். அப்படி இருந்தும் இந்தியாவை மிரட்டினார் அமெரிக்க நிக்சன். எப்படி? இதற்கு மேல் போர் தொடுத்தால் நடப்பது வேறு என்று. பிரச்சனை பற்றி பேச இந்திராவை அழைத்தார். பேசச் சென்ற இந்திராவை 45 நிமிடங்கள் காக்க வைத்தார். கட்டபொம்மனை காக்க வைத்த ஜாக்சன் துரை போலவே சந்திப்பின் போதும் அவமதித்தார் இந்திரா காந்தியை. வந்ததே கோபம் இந்திராவுக்கு. பதில் வைத்தார். எங்களுக்கு முதுகெலும்பு நேராகத்தான் உள்ளது, எந்த கொடுமையையும் எதிர்கொள்ள தயார். 4000 மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு அமெரிக்காவா எங்களுக்கு ஆணையிடுவது என்று வாஜ்பாய் அவர்களே மலைத்து போனார். சிங்கப்பெண் இந்திராவின் வீரம் கண்டு துர்கா தேவி என்றார். ஆகவே மோடி அவர்களே, ட்ரம்புக்கு விருந்து கொடுத்து குலுங்கு குலுங்க சிரித்தது போதும். அமெரிக்காவின் மூத்த அண்ணாச்சி போக்குக்கு நாம் முடிவு கட்டி ஆக வேண்டும். அதாவது பிக் பிரதர் ஆட்டிடியூடு. அது மட்டுமா, என் உடம்பிலே குங்குமம் ஓடுகிறது என்று மோடி அவர்கள் இப்போது பிறர் நகைக்கும் அளவுக்கு மார்தட்டி பேசுகின்றாரே, பயனில்லையே. எந்த மனிதனுக்கும் தன்மானம் ஏற்பட வேண்டுமா? உடம்பிலே ஓட வேண்டியது குங்குமம் அல்ல, இரத்தம். ஆகவே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் எந்த நாட்டில் போய் ஒளிந்து கொண்டாலும் சரி, இன்டர்போலை வைத்து பிடித்து கொணர்ந்து குற்றக்கூண்டிலே நிறுத்தியாக வேண்டும், உரிய தண்டனையும் வழங்கியாக வேண்டும். அதுவே கணவனை இழந்த மங்கையருக்கு நாம் பூசுகின்ற குங்குமம் ஆகும், மறந்துவிட வேண்டாம்.